ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் Jaya Sriram. Welcome to Shrujai world. இன்றைக்கி தீபாவளி பலகாரமான புழுங்கலரிசி முறுக்கு தான் பார்க்க போகிறோம். வாங்க பார்க்கலாம் எப்படி செய்யலான்னு. நான் வந்து இந்த உலக்கு, என்கிட்ட இருக்கிற உலக்கு வந்து 200 கிராம் உலக்கு. இதுக்கு 2 உலக்கு அரிசி, புழுங்கலரிசி, இட்லி அரிசி எடுத்து வச்சுருக்கேன். இட்லி அரிசி எடுத்து ஊற வச்சு அது ஒரு 4 மணி நேரம் தண்ணியில் போட்டு ஊற வைக்கணுங்க. ஊற வச்சு நல்லா கிரைண்டரில் போட்டு நல்லா பேஸ்ட்டாக மையாக அரைச்சிக்கணும். குருணை இருக்கவே கூடாது, நல்லா மையாக அரைச்சிக்கணும். நம்ம 2 உலக்கு அரிசிக்கு 1 உலக்கு புழுங்கல் அரிசியை எடுத்து கடாயில் போட்டு நல்லா வறுத்துக்கிடணும். நல்லா ஒரு கோல்டன் கலர் வர்றது வரைக்கும் கூட நல்லா வறுத்து நல்லா வாசம் வருங்க. அப்போ வந்து நீங்கள் ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு அதை திரித்து ஜல்லடை போட்டு வச்சுக்கணும். இப்போ வந்து மாவு அரைச்சாச்சு. அரைச்சி நான் வந்து ஒரு வெள்ளை சுத்தமான வெள்ளை துணியில் போட்டு வச்சுருக்கேன். நம்ம தண்ணி ஊற்றி அரைச்சிருப்போம் இல்லையா, அந்த தண்ணியெல்லாம் இந்த வெள்ளை துணி இஞ்சிரும். இப்போ பாருங்க, கரெக்டான பக்குவத்துக்கு மாவு வந்துச்சு. இப்போ அந்த மாவில் நம்ம வறுத்து திரித்து ஜல்லடை போட்டு வச்சுருக்க உளுந்த மாவையும் போட்டு தேவையான அளவு உப்பு போட்டு எள் இல்லைன்னா ஜீரகம் உங்களுக்கு என்ன தேவையோ அதை போட்டுக்கோங்க. நான் எள் தான் போட்டிருக்கேன். கொஞ்சம் வெண்ணெயும் போட்டு நல்லா பிசைஞ்சிக்கணும். அந்த மாவில் உள்ள ஈரப்பதமே போதும். இல்லை கொஞ்சம் கட்டியாக இருந்ததுனால நான் தண்ணியை துளிச்சு துளிச்சு தான் பிசைஞ்சேன். இப்போ பாருங்கள், சூப்பராக ஆயிடுச்சு இந்த மாவு. இந்த மாவை வச்சு நம்ம கை சுத்து முறுக்கே செய்யலாம், அந்தளவுக்கு பக்குவமாக வந்துருந்தது. மாவும் வந்து ட்ரை ஆகிடக்கூடாதுங்கிறதுக்காக ஒரு வெள்ளை சுத்தமான வெள்ளை ஈர துணியை வந்து அதில் மூடி வச்சுருக்கேன். இல்லை ட்ரை ஆயிரும். நம்ம முறுக்கு சுற்றக்கூடிய உலக்கு, அந்த நம்ம சுற்றக்கூடிய கரண்டி எல்லாமே நான் க்ரீஸ் பண்ணி வச்சுருக்கேன். அப்போ தான் அது ஈஸியாக வந்து நம்மளுக்கு சுற்றுறதுக்கு வரும். நம்ம எண்ணெயிலையும் ஒட்டாமல் டக்குன்னு போட்டுடலாம். அப்படி எண்ணெயை வச்சு க்ரீஸ் பண்ணிக்கிட்டு தேங்குழல் மாதிரி ஃபஸ்ட்டு புழிஞ்சாங்க. தேங்குழல் மாதிரி புழிஞ்சது என்னென்னா, அது வந்து எனக்கே அந்த ஷேப்லாம் சரியாக வரலை. கரண்டியில் போட்டு சுட்டு பார்த்தும் போட்டு பார்த்தேன், டேரெக்டாக அதுலேயும் சுட்டு பார்த்தேன். எனக்கு வந்து ஷேப்லெஸ்ஸாக இருந்தது. என்னென்னா, இது வந்து உளுந்த மாவுல வேகணும். நம்ம இப்படி மொத்தமாக போடும்போது நடுவில் உள்ளது வேகாத மாதிரி இருந்தது. எனக்கு அதான் வெளியிலலாம் நல்லா முறுமுறுன்னு இருந்தது, உள்ளே உள்ளது வந்து சரியாக வேகாத மாதிரி இருந்தது. இந்த மாதிரி நல்லா எண்ணெய் காஞ்சி இதில் போட்டதுக்கப்புறம் அந்த சலசலப்பு அடங்கினதுக்கப்புறம் இப்படி எடுத்துடணும். நான் வந்து ரீஃபைண்ட் ஆயில் தாங்க யூஸ் பண்ணேன், கடலை எண்ணெய்லாம் யூஸ் பண்ணலை. பாருங்க, எனக்கு ஷேப் சரியாகவே வரலை. நடுவில் உள்ள பாகமும் சரியாக வேகலைங்கிறதுனால நான் வந்து கை சுற்று முறுக்கு மாதிரியே உலக்கில் அந்த ஒரு கண் இருக்கும் இல்லையா, அந்த சிப்பில் போட்டு நான் கை சுற்று முறுக்கு மாதிரி சுற்றினேன். அது என்ன ஒரு ஆச்சரியம்னா, கை சுற்று முறுக்கு சுற்றுனா அந்த மாவு வந்து அது வந்து இதே ஆகலை, கட்டே ஆகலை. கண்டினியூஸாக நம்ம எத்தனை சுற்றினாலும் சுற்றிட்டே இருக்கலாம் போல இருக்கு. அந்த அளவுக்கு அந்த மாவு வந்து பக்குவம் சூப்பராக இருந்தது. எனக்கே நினச்சி கொஞ்சம் பெருமையாக இருந்தது, நம்ம நல்லா அரைச்சிருக்கோம். ஏன்னா இது ஃபஸ்ட் டைம் நான் பண்ணுறேங்க. இது நாள் வரைக்கும் நான் மாவு திரிச்சி பண்ணியிருக்கேன், கடையிலேருந்து வாங்கிட்டு வந்து பண்ணியிருக்கேன். அரைச்சி பண்ணுறது இதுதான் ஃபஸ்ட் டைம். எங்கள் அம்மா எப்போவுமே அரைச்சி பண்ணுவாங்க.
எங்கள் அந்த காலத்து ஆட்களுக்கெலாம் இந்த மாதிரி ரெடிமேட் மாவுலலாம் பண்ண தெரியாது. அவங்க எப்பவும் வீட்டில் ரெடி பண்ணி அரைச்சி தான் பண்ணுவாங்க. அதை எங்கள் அம்மாட்ட பக்குவம் பட்டுட்டு நான் அரைச்சேன் பண்ணேன். சூப்பராக வந்துருச்சுது. எனக்கே ஆச்சரியமாக இருந்தது, நம்ம இத்தனை வருஷம் இதை ட்ரை பண்ணாமல் போயிட்டோமே அப்படின்ட்டு. ஆனால் இந்த முறுக்கு ரொம்ப நாள் இருக்கும். ஒரு 2 வாரங்கிட்ட வச்சு சாப்பிட்லாம். 2 வாரம் என்ன கூடவே இருக்கும். எங்கள் அம்மாலாம் அந்த காலத்துலலாம் நிறைய செஞ்சு வச்சுருவாங்க. நாங்கள் போக வர சாப்பிட்டுட்டே இருப்போம். பாருங்கள், நான் சுற்றுற முறுக்கு வந்து கட்டே ஆகலை, நம்மளாக தான் கட் பண்ணி விடணும். அந்த அளவுக்கு மாவு பக்குவமாக இருந்தது, நல்லா இருந்தது, சூப்பராக இருந்ததுங்க. இந்த மாதிரி நான் கை சுற்று முறுக்கு மாதிரியே ஒரு கன்று வச்சு போட்டு எல்லா முறுக்கும் மீதி முறுக்கெல்லாம் போட்டு எடுத்தேன். இது நல்லா வெந்து நடுவுலையும் வெந்திருந்தது, வெளியே வெந்திருந்தது, சூப்பராக இருந்துச்சு. பாருங்கள், நல்லா கோல்டன் கலரில் வந்துச்சு, மொறு மொறுன்னு இருந்தது. நீங்களும் இதே மாதிரி ட்ரை பண்ணுங்கள். இந்த பதிவு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Happy Deepavali, take care.